வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எழுபதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது எங்களுக்கு இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடுங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. பத்தடிங்க, பத்தடி ரோட் பேஸ்லேயும் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு தார் ரோடுங்க, முப்பது அடி தார் ரோடு வந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இருபது அடி தான் வருங்க. கரெக்டாக ஒரு லெஃப்ட்டு திரும்பினாவே பார்த்தீங்கன்னா தார் ரோடு, பெரிய தார் ரோடுங்க இது. கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடிக்குள்ளேயே வந்துடுங்க மெயின் ரோடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுங்க, பெரிய பெரிய கம்பெனி இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. எல்லா வீட்டுக்கும் தனித்தனி பாத்ரூம் இருக்குதுங்க. ஏபி பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, பைப் கனெக்ஷன் ரெண்டு இருக்குது, போர் இருக்குதுங்க. மொத்தம் வந்து ஒம்பது வீடுங்க. ஒம்பது வீடும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வாடகை வருதுங்க. எல்லா வீட்லேயுமே குடியிருக்கிறாங்க. காலியானா உடனே உடனுக்குடனே வீடு வாடகைக்கு வர மாதிரிங்க அந்த ஏரியாவிலேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது. நல்லா சென்டர் சிட்டிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. ஐநூறு அறநூறு மீட்டர்லேயே வந்துடும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு மண்ணரைங்க. மண்ணரை பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்துடும்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.